Tamil Traveler T V YouTube channel viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முத்து அழகன். இன்று நாம் திருவள்ளூர் மாவட்டம் மணவூரில் அமைந்துள்ள திரு நந்தீஸ்வரர் திருக்கோவில் வரலாறு மற்றும் சிறப்புகள் பற்றி பார்க்கப் போகின்றோம். ஆடியது ஆலங்காட்டில், அமர்ந்தது திரு ஊரலில், மணந்தது மண ஊரில் என்ற வாக்கியத்திற்கு இணங்க சிவபெருமான் ரத்தின சபை எனப்படும் திரு ஆலங்காட்டில் நடத்திய ஊர்த்தவ தாண்டவத்திற்கு பிறகு சினம் தணிவதற்காக திரு ஊரலில் அமர்ந்து பின்னர் தனது வாக்கிற்கிணங்க அகத்திய பெருமான் விரும்பி வேண்டிய கோவில்கள் அனைத்திலும் உமையுடன் திருமணக் கோலத்தில் காட்சியளித்துள்ளார். அவ்வரிசையில் இம்மகாதேவர் கோவில் முதன்மையானது என்பதனால் இப்பகுதி Manavur என்று அழைக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. சோழர்கள் காலம் வரை மணவில் உடையார் சோமநாத தேவர் என்று அழைக்கப்பட்ட இத்திருக்கோவில் மூலவர் பிற்காலத்தில் நந்தியம்பெருமான் இங்குள்ள சிவ வடிவத்தை வணங்கி தன் சாபம் நீங்க பெற்றதால் நந்தீஸ்வரர் திருக்கோவில் என பெயர் பெற்றதாக புராண காலத்தை சுட்டிக்காட்டி செவிவழி செய்திகள் தெரிவிக்கின்றன. பிற்கால பல்லவர்கள் மற்றும் பிற்கால சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்டுள்ள இத்திருக்கோவில் சென்னையில் இருந்து ஐம்பத்தி நான்கு கல் தூரத்தில் அமைந்துள்ளது. இக்கோவில் செல்ல வில்லிவாக்கம் ரயில் நிலையத்தில் இருந்து காலை ஆறு ஐம்பது மணிக்கு சென்னை மத்திய ரயில் நிலையம் முதல் அரக்கோணம் வரை செல்லும் தொடர்வண்டி மூலமாக பத்து ரூபாய் பயண கட்டணத்தில் எழுபது நிமிட சுகமான பயணத்திற்கு பிறகு Manavur ரயில் நிலையம் வந்திறங்கி அங்கிருந்த தண்டவாளம் சுரங்கப்பாதைக்குள் நுழைந்து மேலும் இருநூறு மீட்டர் நடந்து வலது பக்கமாக திரும்பினால் சில அடி தூரத்தில் காணப்படும் இராசகணபதி திருக்கோவில்.
இக்கோவிலுக்கு நேர் எதிராக காணப்படும் நந்தீஸ்வரர் கோவில் ராசகோபுரம். இது கோவில் தெரு. இங்கிருந்து சில அடி நடை தூரத்தில் இடது பக்கமாக காணப்படும் சில நூற்றாண்டுகள் பழமையான வேம்புலி அம்மன் திருக்கோவில். மா முனிகளும் மா வீரர்களும் வந்து சென்ற அழகிய சுதை சிற்பங்கள் கொண்ட சோழர்களின் சோமநாத தேவர் மற்றும் இக்காலத்து நந்தீஸ்வரர் திருக்கோவிலின் ஐந்து அடுக்குகள் கொண்ட தெற்கு பக்க நுழைவு வாயில் ராசகோபுரம். முழுமையாக வளர்ந்த ஒரு பெரிய வடிவ யானை வந்து செல்லும் அளவிற்கு வசதியான இத்திருக்கோவிலின் தெற்கு பக்க நுழைவு வாயில் மற்றும் பிரம்மாண்டமான வாயில் கதவுகள். ஐந்து அடுக்குகள் கொண்ட ராசகோபுரத்தை தாங்கும் அளவிற்கு உறுதியான கடைக்கால் கொண்ட சோழர்கள் கால கட்டுமானம். இது இந்த ராசகோபுரத்தின் கடைசி அடுக்கு வரை சென்று சுத்தம் செய்து வண்ணம் பூசுவதற்காக செய்துள்ள ஏற்பாடு. இவ்வாயிலின் மேற்பகுதியில் காணப்படும் இந்த சிற்பம் மிக சாதாரணமாக தெரிந்தாலும் இது சூரிய கோளை மையமாக கொண்டு ஒன்பது கிரகங்களும் சேர்ந்த தனித்துவமான புடைப்பு சிற்பம். பல்லவர்கள், சோழர்கள் என்று இன்று வரை பெரும் கூட்டமே வந்து வந்து வணங்கி செல்லும் உலகை ஆளும் சிவன், பார்ப்போற்றும் அன்னை சிவகாமி இருவரும் திருமண கோலத்தில் அகத்தியருக்கு காட்சி கொடுத்ததாக சொல்லப்படும் சிற்பங்கள் கோவில் முகப்பு மண்டபத்தின் மேற்பகுதியில் காணப்படுகிறது. அருள்மிகு ஆனந்தவல்லி உடனுறை நந்தீஸ்வரர் திருக்கோவில். என்னை மிகவும் கவர்ந்த இக்கோவில் முதல் சுற்றுப்பகுதி. இது இவ்வூர் மக்கள் வந்து செல்லும் கிழக்கு பக்க நுழைவு வாயில். வாயில் வளைவின் மேற்பகுதியில் வெண்பனி மலையின் மேல் உமையுடன் சிவபெருமான் அமர்ந்திருப்பது போன்றும், அருகில் விநாயகர் மற்றும் முருகப்பெருமான் நின்ற கோலத்தில் காட்சி கொடுப்பது போன்ற சிற்பங்களும் வைக்கப்பட்டுள்ளன. பாதுகாக்கப்பட வேண்டிய மிகவும் முக்கியமான கோவில்களில் இதுவும் ஒன்று என்பதனை உணர்த்தும் உயரமான இக்கோவில் மதில் சுவர்.
கிழக்கு வாயில் வழியே உள்ளே நுழைந்தவுடன் நம்மை வரவேற்பது போன்று வைத்து வணங்கப்படும் விநாயகப் பெருமான் சிலை உருவம். உயரமான மேடை போன்ற அமைப்பில் தாமரை மலரை தலைகீழ் வைத்தது போன்று ஒவ்வொரு மனிதனும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய தத்துவ உருவமான பலிபீடம். கடும் மழை, சுட்டெரிக்கும் வெயில் என்று தாக்கு பிடித்து தேய்ந்து உண்மையான வடிவத்தை இழந்து காணப்படுகின்றது. மனிதனின் முதுகுத்தண்டு போன்று வடிவமைக்கப்பட்டுள்ள செப்பு கவசமிட்ட இக்கோவில் கொடிமரம். அருகிலேயே நான்கு கால்களையும் நன்கு மடித்து வைத்து அமர்ந்திருப்பது போன்ற நந்தியம்பெருமானின் ஆயிரம் ஆண்டு கால சிலை உருவம். எதிரில் உள்ள சிறு துளையின் வழியாக கருவறைக்குள் அமர்ந்திருக்கும் சிவ உருவத்தை பார்த்தபடி அமர்ந்திருக்கிறார். இத்துளையை தாண்டி கோவில் இரண்டாம் உட்பகுதிக்குள் கருவறையை பார்த்தபடி வைக்கப்பட்டிருக்கும் மேலும் ஒரு பலிபீடம் மற்றும் நந்தி உருவம். பெரும்பாலான பக்தர்கள் வந்து செல்லும் தெற்கு பக்க இரண்டாம் உட்பகுதி நுழைவு வாயில் மண்டபம். மூன்றாம் உட்பகுதி வாயிலின் இரண்டு பக்கமும் காணப்படும் அழகிய தனித்துவமான வாயிற்காப்பாளர் சிலை உருவங்கள். மனித உருவம் போன்று காணப்பட்டாலும் புருவங்கள் காணப்படாத இவர்களின் கண்கள் மிகவும் வித்தியாசமாக உள்ளன. இது இக்கோவிலின் மூன்றாம் உட்பகுதி. ஆடலில் வல்லவன் என்று பட்டம் பெற்ற நாட்டிய அரசரின் செப்பு சிலை மேனி இப்பகுதிக்குள் நம்மை வரவேற்கின்றது. இம்மண்டபத்திற்குள் காணப்படும் இத்திருக்கோவில் மணி. இடது பக்கமாக திரும்பினால் கருவறை வாயில், வாயிலின் வெளியே வைத்து வணங்கப்படும் விநாயகப் பெருமான் சிலை உருவம். கருவறை முன்கோட்டப் பகுதியில் போகர், சிவவாக்கியர் போன்ற முனிவர்களின் உருவப்படங்கள் வைக்கப்பட்டுள்ளன.
கருவறைக்குள் நாக ஆபரண கவச்சத்துடன் வட்ட வடிவ ஆவுடையின் மேல் இலிங்க வடிவத்தில் கிழக்கு பார்த்தபடி காட்சி கொடுக்கும் இக்காணொளியின் கதாநாயகனான நந்தீஸ்வரர். இந்த காட்சிக்காகத்தான் ஐம்பத்து நான்கு கல் தூர பயணம். இரண்டாம் உட்பகுதி வாயிலில் இருந்து வலது பக்கமாக காணப்படும் சுற்றுப்புறத்தில் வைத்து வணங்கப்படும் பத்ரகாளி அம்மன் சிலை உருவம். கருவறை சுவற்றின் தெற்கு கோட்டப் பகுதியில் தலையின் மேல் தங்கத்தால் ஆன மகுடத்துடன் இடது கையில் வைக்கப்பட்டுள்ள தனக்கு பிடித்தமான மோதகத்தை சுவைக்க தயாராக நிற்பது போன்று நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டுள்ள கோட்ட விநாயகப் பெருமான் சிலை உருவம். அருகிலேயே கல்லால மரத்தடியில் பின்னி வாரிய தலைமுடியில் கங்கையை சுமந்தபடி வலது கையில் நாக அத்திரத்துடனும் இடது கையில் இரவில் மட்டும் பூத்து ஒளிரும் நிலோத்பவ தாமரை மலருடனும் அறியாமை என்னும் தத்துவ உருவமான முயலகனை காலில் மிதித்தவாறு தியான கோலத்தில் காட்சியளிக்கும் தெற்கு பார்த்த சிவ வடிவம். அருகில் முடி நரைத்த முனிவர்களின் சிலை உருவங்கள் காணப்படுகின்றன. தெற்கு கோட்டப் பகுதியில் என்னை ஆச்சரியத்தில் ஆழ்த்திய இங்குள்ள அனைத்து தூண்களிலும் காணப்படும் தனித்துவமான ஒரு விரல் சிற்பங்கள். பசு பால் சுரந்து லிங்க வடிவ சிவத்திருமேனிக்கு அபிடேகம் செய்வது போன்ற சிற்பம். கருவறைகளை காத்து நிற்கும் ஆண் மற்றும் பெண் வாயிற்காப்பாளர்களின் சிலை உருவங்களும், நாகமே குடையாகக் கொண்ட சிவலிங்கத்தை பக்தை ஒருவர் திருமுழுக்கு செய்வது போன்ற சிற்பங்களும் இப்பகுதியில் காணப்படுகின்றன. சோழர்கள் கால பெருந்தச்சர்களின் சிற்பக்கலைக்கு சிறந்த உதாரணமாக புறாக்கூடு அமைப்பிற்குள் இன்றும் உயிரோட்டத்துடன் காணப்படும் மனித முகங்களின் முப்பரிமாண புடைப்பு சிற்பங்கள். மேலும் இது போன்ற பல சிற்பங்கள் இக்கோவில் வந்து செல்லும் பக்தர்களை வெகுவாக கவர்கின்றன.
இப்பகுதியில்தான் மூன்றாம் ராசராசன் மற்றும் விக்கிரம சோழன் காலத்து கல்வெட்டு குறிப்புகள் காணப்படுகின்றன. கருவறை தெற்கு பக்க சிகரத்தின் அழகிய காட்சி. இத்தெற்கு பகுதி மூலையில் அமர்ந்த கோலத்தில் வைத்து வணங்கப்படும் மற்றுமொரு விநாயகப் பெருமான் சிலை உருவம். இங்குள்ள சுவற்றின் மேற்பகுதியில் இடைக்காடர், அகத்தியர், திருமூலர், கந்தரானந்தர் போன்றவர்களின் உருவப்படங்கள் வைக்கப்பட்டுள்ளன. நம்மை நிமிர்ந்து பார்க்க வைக்கும் அழகிய சுதை சிற்பங்கள் கொண்ட மேற்கு பக்க கருவறை விமானம். இக்கோட்டப்பகுதியில் பல்லவர்கள் காலம் முதல் வைத்து வணங்கப்படும் ஆதியும் அந்தமும் இல்லாத பெருஞ்சோதியன் என்று அழைக்கப்படும் லிங்கோற்பவர் சிலை உருவம். மாத்திரை வடிவில் இக்காலத்து செயற்கைக்கோள்கள் போன்ற பறக்கும் இயந்திரம். இவ்வுலகில் ஒவ்வொரு நாளும் விண்ணில் செலுத்தப்படும் செயற்கைக்கோள் வடிவங்களின் முன்மாதிரி இதுதான் என்பது இங்குள்ள அனைவருக்கும் தெரியாமல் மறைக்கப்பட்ட உண்மை. ஆம், மெய்ஞானம் மற்றும் விஞ்ஞானத்தில் தேர்ந்தவரான சிவபெருமான் ஏவூர்தி எனப்படும் விண்கலம் மூலமாக முதன் முதலில் இப்புவியில் வந்திறங்கிய இடம் இத்தமிழ் மண்தான். இந்த லிங்கோற்பவர் சிலை உருவத்தை ஆராய்ச்சி செய்தால் மேலும் பல அரிய உண்மைகள் வெளிவரும் என்பது திண்ணம். லிங்கோற்பவர் சிலை உருவத்திற்கு நேர் எதிராக காணப்படும் பல்லவர்களை நினைவுபடுத்தும் விதமாக யானைகளுடன் காட்சி கொடுக்கும் இலக்குமி தெய்வத்தின் பழமையான சிலை உருவம். கோவில் மேற்கு பக்க மூலையில் வள்ளி தெய்வயானையுடன் எழுந்தருளும் முருகப்பெருமான் சிலை உருவம். அருகிலேயே பாம்பன் சுவாமிகள் அருளிச் சென்ற குமாரஸ்தவம் பொறிக்கப்பட்டுள்ளது. கருவறை வடக்கு கோட்டப்பகுதியில் வலது கையில் மணி மாலை மற்றும் இடது கையில் நீர்க்கரகம் அல்லது கமண்டலத்துடன் காட்சி கொடுப்பது போன்ற நான்முகன் எனப்படும் பிரம்மமுனியின் அழகிய சிலை உருவம். இப்பகுதியில் மற்றொரு சிறப்பம்சமாக கொடிய அரக்கனான மேதியவுணன் எனும் மகிஷனின் எருமை தலை கொய்து காலில் மிதித்தபடி காணப்படும் கொற்றவை தெய்வம்.
வலது கையில் பூட்டப்படாத உபயோகிக்க தயாரான சக்கரத்துடனும் இடது கையில் வெண்ணிற சங்குடனும் விஷ்ணு துர்க்கையாக காட்சியளிக்கிறார். கருவறை வாயிலில் இருந்து இடது பக்கமாக சிவபெருமானின் உணவு மற்றும் உடைகளுக்கு அதிபதியான சண்டிகேஸ்வரர் தனி சன்னதியில் தங்கத்தால் ஆன மகுடத்துடன் கையில் மழு ஆயுதம் ஏந்தியபடி காட்சியளிக்கிறார். மேலும் கருவறை சுவற்றின் வலப்பி பகுதியில் காணப்படும் தனித்தன்மையான திறமை கொண்ட இசைக்கலைஞர்களின் அழகிய சிற்பங்கள் ஒரு வரி போன்று செதுக்கப்பட்டுள்ளன. இவர்களை பூதகணங்கள் என்று சிலர் தவறாக உச்சரிக்கின்றனர். வடக்கு பக்க தூண்களிலும் விரல் அளவு சிற்பங்கள் காணப்படுகின்றன. இக்காலத்து நிழற்படங்கள் சில காலத்திற்கு பிறகு தேடினாலும் கிடைக்காது. என் தமிழ் பெருந்தச்சன் கண்களால் படம் பிடித்து ஒரு விரல் சிற்பமாக வடித்த நிழற்படம் ஆயிரம் ஆண்டுகளுக்கும் மேல் பல பிரளயங்களை கடந்து சிறிதும் மாறாத படைப்பாக உயிரோட்டத்துடன் காணப்படுகிறது. இவ்வுலகே பொறாமை கலந்த வியப்புடன் தமிழர்களை பார்ப்பதற்கான மற்றொரு சான்றுதான் இந்த புடைப்பு சிற்பங்கள். கோவில் மூன்றாம் உட்பகுதிக்குள் நாட்டிய கோலத்தில் காணப்படும் நடராச பெருமான் சன்னதி விமானம். இத்திருக்கோவிலின் தென்கிழக்கு மூலையில் வைத்து வணங்கப்படும் சிவபெருமானின் ருத்ர வடிவமாக சொல்லப்படும் காலபைரவர் சிலை உருவம். இவ்விரண்டாம் உட்பகுதியின் தென்கிழக்கு மூலையில் வைக்கப்பட்டுள்ள சூரிய கடவுளின் அழகிய சிலை மேனி. கோவில் இரண்டாம் உட்பகுதிக்குள் தனி சன்னதியில் நின்ற கோலத்தில் இங்கு வரும் பக்தர்களுக்கு அருள்வாரி பொழியும் அகத்திய பெருமானுக்கு அப்பன் சிவனுடன் திருமண கோல காட்சி கொடுத்த ஆனந்தவல்லி அம்மை. இச்சன்னதி மண்டபத்தின் மேற்கூரையில் காணப்படும் பல்லி, மீன் மற்றும் நுண்ணுயிர் சிற்பங்கள். இந்த புடைப்பு சிற்பம் அகத்திய மாமுனி இங்கு வந்து சென்றதற்கான ஆதாரம். இச்சன்னதியின் வலப்பி பகுதியில் நன்கு வாரிய தலைமுடி, இரண்டு காதிலும் தொங்கும் பெரிய வடிவ தண்டட்டியுடன் காணப்படும் மனித உருவங்கள் சோழர்கள் கால பெருந்தச்சர்களால் மிகவும் சிறப்பாக படைக்கப்பட்டுள்ளன.
திருவள்ளூர் மாவட்டம் மணவாளன் நகரில் இருந்து சுற்றி உள்ள பகுதிகளில் சிவத்தொண்டாற்றும் ஆதிசிவன் உழவாரப்பணிக்குழு.
திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
கடந்த மே மாதம் திரு பாசூர் வாசீஸ்வரர் திருக்கோவிலில் இவர்களின் சேவையை நான் பார்த்து வியந்தேன். அக்குழுவின் சார்பாக சிவ திரு ஞானசேகரன் அவர்கள் அழைப்பின் பேரில் செப்டம்பர் பதினைந்தாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெறும் ஒன்பதாம் உழவாரப் பணிக்காக Manavur திரு நந்தீஸ்வரன் கோவில் வந்தடைந்தேன்.
இந்த Manavur நந்தீஸ்வரர் திருக்கோயில்ல ஆதிசிவம் உழவாரப்பணிக்குழு, இது அவர்களுடைய ஒன்பதாவது உழவாரப்பணி. திரு ஞானசேகரன் அவர்களோட அழைப்பின் பேரில நான் இங்க வந்திருக்கிறேன். முழுக்க முழுக்க அவங்க என்ன பணி செய்யறாங்க அப்படின்றத நான் வந்து நான் இந்த காணொலியில நான் காமிக்கிறேன். அதை கண்டிப்பா நீங்க பாருங்க. முடிஞ்சதுன்னா அவர்களுக்கு தேவையான உதவிகளை பண்ணுங்க. ரொம்ப சிறப்பா உழவார பணிகளை சிவக்கோயில்கள் மூலமா பண்ணிட்டே இருக்கிறாங்க. திரு ஞானசேகரன் அவர்கள் இந்த உழவார பணிக்குழுக்களோட சேவை குறித்து பேசுவார், நாம கேட்போம்.
திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. என் கடன் பணி செய்து கிடப்பதே திருநாவுக்கரசு பெருமானின் வாக்கிற்கேற்ப மணவாள நகர் ஆதிசிவம் உழவார பணிக்குழுவின் ஒன்பதாவது உழவார பணி இன்றைய தினம் அரக்கோணம் வட்டம் Manavur கிராமத்தில் எழுந்தருளியுள்ள சோழர் காலத்து கற்கோவில். இந்த கோவில்ல இறைவனின் திருவருளால் இன்றைய தினம் பணி செய்ய அனுமதி அளித்துள்ளார். நூற்றுக்கும் மேற்பட்ட அடியார் பெருமக்கள் இங்க வந்து இறைப்பணியை, தங்களது இறைப்பணியை இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்ய உள்ளார்கள். மேலும் நமது ஆதிசிவம் உழவார பணிக்குழு தேவார திருவாசகம் இல்லங்கள் தோறும் ஆலயங்கள் தோறும் சென்று ஓதக்கூடிய பன்னிரு திருமுறை வழிபாட்டு சபை அப்படின்ற சபை மூலமாக தேவார திருவாசகங்களை அங்கங்க ஓதி கொண்டிருக்கிறோம். அதை தவிர்த்து ஆதிசிவம் கைலாய இசைக்குழு ஆலயங்கள் தோறும் எங்கெல்லாம் நம்மளுடைய இறைப்பணி இருக்கோ அந்த இடத்துல ஆதிசிவம் கைலாய இசைக்குழு, இசையினால் இறைவனை காண்போம் அப்படின்னு ஆதிசிவம் கைலாய இசைக்குழு அதை வச்சு நடத்திட்டு இருக்கோம்.
மீண்டும் இக்குழுவுடன் இணைந்து ருசியான காலை உணவருந்தி சிறியவர் முதல் முதியவர் வரை சிவப்பணி செய்ய ஆயத்தமாக ஒரே குடும்பம் போன்று ஒன்றிணைந்து வந்திருக்கும் இவர்கள் அனைவரின் சேவையையும் ஒளிப்பதிவு செய்து இக்காணொளியுடன் சிறப்பு பகுதியாக இணைப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். உலகின் மற்ற கண்டங்கள் இருண்ட பகுதியாக இருந்த காலகட்டத்தில் ஏட்டிலும் எழுத்திலும் முழு தேர்ச்சி அடைந்து சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த நமது முன்னோர்கள் போற்றி வணங்கிய சிவ ஆலயங்கள் இக்காலத்தில் திரு நாவுக்கரசர் வழி உழவாரப் பணிக்குழுக்கள் இல்லை என்றால் சிதிலமடைந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கும். சில சிவ ஆலயங்கள் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போயிருக்கும். சிவப்பணியே இவ்வுலகின் சுமையில்லாத பெரும் பணி. மற்றவர்க்கு கொடுத்து உதவி புண்ணியம் சேர்க்க செல்வம் இல்லை என்று நினைத்து வருந்தாதீர்கள். உங்களிடம் நேரம் இருந்தால் சிவன் கோவில்களில் உழவாரப்பணி செய்து உங்கள் தலைமுறைக்கு பெரும் புண்ணியத்தை சேர்த்து வைத்து செல்லுங்கள். இந்த ஆதிசிவன் உழவாரப் பணிக்குழுவில் உள்ள அனைவரும் பணம், பொருள், நேரம் என்ற அனைத்தையும் வழங்கி சிறப்பிக்கும் சிவப்பணி நம் பலரின் ஆதரவுடன் மென்மேலும் சிறப்படைய Tamil Traveler டிவி யூடியூப் தள நண்பர்கள் மற்றும் பார்வையாளர்கள் சார்பாக வாழ்த்தி, முடிந்தால் அன்னதானத்திற்கு பணம் அல்லது பொருள் உதவி செய்து ஆதரித்திடுவோம்.
நமது அடுத்த உழவாரப் பணி அருள்மிகு நீர்நிலை நாயகி பெண்ணின் நல்லாள் உடனாகிய கங்கைநாத சுவாமி ஆலயம், ஒண்டிக்குப்பம், மணவாள நகர் அடுத்த உழவாரப்பணி நடைபெற உள்ளது. இந்த ஆலயத்தின் சிறப்பு சைவ சமய திருக்கோவில். இங்க திருமுறைகளை மட்டுமே ஓதி வழிபாடு செய்யக்கூடிய தலம். மூன்றாம் பிறைத்தலம். அடிமுடி காணாத அண்ணாமலையார் போல பிரம்மா விஷ்ணுவால காண முடியாத காட்சியை இந்த ஆலயத்துல காணலாம். அந்த தலத்துல முருகப்பெருமான் ஆறு மாத குழந்தைய காட்சி அளிக்கிறார். வேற எந்த தலத்திலையும் இல்லாத ஒரு சிறப்பு. இப்பேற்பட்ட பெரிய விசேஷமான தலம் இந்த தலம். அடுத்த உழவார பணிக்கு நீங்க அனைவரும் வந்து பத்தாவது உழவார பணி சிறப்புற செய்து இறையருள் பெறுமாறு ஆதிசிவம் உழவார பணிக்குழு நிர்வாகத்தின் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.
திரை அரங்கங்கள் மற்றும் வணிக வளாகங்களில் சுற்றி திரிந்து நேரத்தை வீணடிக்கும் இக்காலத்து இளைஞர்கள் கோவில் திருப்பணிகளில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள முன் வாருங்கள். அறிவியலில் தேர்ந்த நமது முன்னோர்கள் அறிவுரையின்படி அறிவியலை உள்ளடக்கி நமது அரசர்கள் அமைத்த கோவில்களைப் பற்றி தெரிந்து பழமை மாறாமல் அவைகளை பாதுகாத்து நமது சந்ததிகளுக்கு அறிவுரைத்து வழி நடத்த உங்களின் உதவிகள் கண்டிப்பாக தேவைப்படுகிறது. உள்ளன்போடு வாருங்கள், பிறவி பயனை அடையுங்கள். கோவில் முதல் சுற்றுப்பகுதியில் ராசகோபுரத்தின் அருகில் அகத்திய பெருமான் தனது துணைவியார் காவேரி அம்மாளுடன் தனி சன்னதியில் இடது கையில் நீர்க்கரகம், அதாவது கமண்டலத்துடன் காட்சி கொடுக்கிறார். அகத்தியர் தமிழின் பெருமை. மற்ற மொழி தெரிந்திருந்தும் தனது கடைசி மூச்சு வரை தமிழை உண்டு சுவைத்து பருகி வாழ்ந்த அவருக்கு டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்து இருபத்து இரண்டில் சிவ அகத்தியர் அறக்கட்டளை சார்பில் சிவ பூர்ணிமா, சிவ ரக்ஷிதா மற்றும் சிவா சரண் ஆகிய மூவரால் இம்மணவூர் நந்தீஸ்வரர் திருக்கோவில் சுற்றுப்புறத்திற்குள் கட்டப்பட்டுள்ளது இத்தனி சன்னதி. முதல் சுற்றுப்புறத்தின் தென்கிழக்கு மூலையில் காணப்படும் இக்கோவில் தலமரமான வில்வம். இச்சுற்றுப்பகுதியில் மேலும் சில இடங்களில் வில்வ மரங்களும் நந்தவனம் போன்று பூச்செடிகள், வன்னி மரம் மற்றும் பல மருத்துவ குணம் வாய்ந்த மரங்களும் காணப்படுகின்றன. ஆனந்தவல்லி அம்மையின் கருவறை விமானத்தின் பின்பக்க காட்சி. வடக்கு பக்கத்தில் காணப்படும் இத்திருக்கோவில் கிணறு. கருவறைக்குள் தினமும் திருமுழுக்கு செய்யப்படும் நீர் இக்கிணற்றுக்குள் விழுந்து இம்மண்ணுடன் சேர்ந்து விடுகிறது. இந்நீர் வயல் பகுதிகளுக்கு சென்றடைந்தால் முப்போகம் விளையும் என்பது தமிழர்களின் அறிவியல் சார்ந்த பல ஆண்டு கால நம்பிக்கை. கோவில் முதல் உட்பகுதி தென்மேற்கு மூலையில் வில்வ மரமே குடையாக கொண்டு நாகரீகம் என்ற தமிழ் வார்த்தையை நமக்கு கொடுத்து சென்ற நாகர் சிலை உருவங்கள் வைத்து வணங்கப்படுகின்றன.
மேலும் தஞ்சை பெருவுடையார் திருக்கோவில் செல்ல முடியாதவர்களுக்காக இங்கு வைத்து பூசை செய்யப்படும் பெருவுடையார் லிங்க வடிவ திருமேனி. இந்த சன்னதியின் பின்பக்கம் காணப்படும் கல்வெட்டு குறிப்புகள் வெள்ளை வண்ணம் பூசி அழிக்கப்பட்டுள்ளதா அல்லது தெரியாமல் செய்த பிழையா? காரணம் அறியேன் சிவனே. அருகிலேயே தனி சன்னதியில் காட்சி கொடுக்கும் ஞானக்கண்ணுடன் சேர்த்து மூன்று கண்கள் கொண்ட முக்கன் விநாயகர். நந்தீஸ்வரர் அமர்ந்திருக்கும் கருவறையின் தெற்கு பக்க விமானத்தின் சிறப்பான காட்சி. பொன் போர்த்தியது போன்று காண பேராவல். ராசகோபுரத்திற்கு வெளியே காணப்படும் இத்திருக்கோவில் குளம். நந்தியம்பெருமான் நீராடி சாபத்திலிருந்து விடுபட்டதால் இது நந்தி தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்றார் வள்ளலார் பெருமான். அவர் போன்று வற்றி கிடக்கும் கோவில் குளங்களை காணும் போதெல்லாம் வாடுகிறேன் என சொல்லத் தோன்றுகிறது. இக்கோவில் குளம் தூர்வாரப்பட்டு குளம் முழுக்க நீர் நிறைந்திருப்பதை விரைவில் பார்க்க வேண்டும் என்பதே எனது அவா. அவ்வளவுதாங்க. திருவள்ளூர் மாவட்டம் மணவூரில் அமைந்துள்ள நந்தீஸ்வரன் திருக்கோயில் பற்றி எனக்கு தெரிந்த தகவல் அனைத்தையும் உங்களிடம் பகிர்ந்திருக்கிறேன். இக்காணொளி உங்களுக்கு மிகவும் உபயோகமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் வேறொரு சிறப்பான காணொளியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். Tamil Traveler டிவி யூடியூப் சேனலை கண்டிப்பா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.